இப்போ இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும்போது எப்படிப்பட்ட உள்ளத்தோட கேட்கணும் தெரியுமா? ஒரு நம்பிக்கையோட கேட்கணும், விசுவாசத்தோட கேட்கணும். ஏன்னா என் கர்த்தர் எனக்கு சொல்லுகிற வார்த்தை, அவர் சொன்னதை செய்கிற தேவன். அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு பாருங்க. உங்க கண்ணீரை துடைப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எப்போ கண்ணீர் வரும் தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில் நம்மளால் தாங்கவே முடியாம அந்த வேதனை அதிகமாகிக் கொண்டே வரும்போது அந்த வேதனையுடைய உச்சக்கட்டம் தான் நம்முடைய கண்ணீர். இந்த கண்ணீருக்கும் ஒரு முடிவை தருகிறவர் தான் நமது தேவன். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. இன்னைக்கு எனக்கு ஒரு காய்ச்சல் வந்திருக்கா, நிச்சயம் இந்த காய்ச்சலுக்கு ஒரு முடிவு உண்டு. எனக்கு ஒரு கடன் வந்திருக்குதா, இந்த கடனுக்கு ஒரு முடிவு உண்டு. என் குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வந்திருக்குதா, அதுக்கு என்ன உண்டு? முடிவு உண்டு. என் பிள்ளைகளால் ஒரு பிரச்சனை என் குடும்பத்துக்குள்ள நடந்துகிட்டு இருக்குதா, அப்போனா என்ன உண்டு? முடிவு உண்டு. இதுதான் தேவனுடைய பிள்ளைகளுடைய நம்பிக்கை. ஒரு பிரச்சனையை பார்த்தோன்னா ஐயோ அப்படி நீங்கள் அலறீங்க அப்படின்னா நீங்கள் தேவனை நம்பலை. ஏன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தேவன் கொடுத்திருக்கிறார், உனக்கு ஒரு முடிவு உண்டு. உலகத்தானுக்கு முடிவை தருகிற ஆட்கள் இல்லை, ஆனால் நமக்கு ஒரு முடிவை உண்டு பண்ணுகிற தேவன் இருக்கிறார். அதனால் என்ன போராட்டம் வந்தாலும், என்ன நிந்தைகள் வந்தாலும், என்ன கஷ்டங்கள் வந்தாலும் நமக்கு ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? ஒரு முடிவு உண்டு. வேதத்தில் ஆண்டவர் சில வசனங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசியுங்கள். இதெல்லாம் மனப்பாடமாகவே தெரிஞ்சிருக்கணும் உங்க எல்லாருக்கும். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் எல்லாரும் ஒரு நம்பிக்கையோட தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. சிஸ்டர், என்ன நம்பிக்கையோட வந்திருக்கீங்க? நான் நாசமாக போயிடுவேங்கிற நம்பிக்கையோடு இங்கே யாராவது வந்திருக்கீங்களா? இந்த கடனுக்குள்ளே நான் அழிஞ்சு போயிடுவேங்கிற நம்பிக்கையோடு வந்திருக்கிறீங்களா? என் குடும்பம் கொஞ்சம் நாளில் பாருங்கள் பாஸ்டர் இல்லாமல் போயிடும் அப்படித்தான் நான் நம்புகிறேன் அப்படின்னு யாராவது இருக்கிறீங்களா? நிச்சயமாகவே முடிவுங்கிறது உண்டு. நீங்கள் எதை நம்பிக்கிட்டு இருக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். அதனால தான் ஆண்டவர் உன்னுடைய நம்பிக்கையை காத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறாரு. அல்லேலூயா. என்ன நம்பிக்கை தெரியுமா? நானும் என் குமாரனும் போயிட்டு திரும்பி வருவோம். இதுதான் நம்பிக்கை. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த பொழுது 5 அப்பத்தையும் 2 மீனையும் பார்த்த உடனே 5000 புருஷர்கள் இருந்த அந்த கூட்டத்தை பந்தியில உட்கார சொல்லிட்டாரு. அதுக்கு பேர் என்னது? நம்பிக்கை. இன்னைக்கும் நமக்குள்ள ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? என் கர்த்தர் அழைத்தவர் இருக்கிறாருங்க, அவர் என்னை கைவிடவே மாட்டாரு, எனக்கு ஒரு முடிவை அவர் வைத்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள் வருது அப்படின்னா கர்த்தர் உங்களை அதிகமாக நேசிக்கிறாருன்னு நினைச்சுக்கோங்க. யாக்கோபுக்கு ஆண்டவர் தரிசனத்தில் தோன்றி நீ படுத்திருக்கிற பூமியெல்லாம் உனக்கு தருவேன்னு சொன்னாரா இல்லையா? ஆனால் யாக்கோபு எந்த நிலைமையில இருந்தார்? என்ன நிலைமையில இருந்தார்? அம்மாவுடைய மடியில் படுத்திருந்தாரா, இல்லை தலைக்கு வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லாமல் கல்லை வச்சுட்டு படுத்திருந்தாரா?
அவர் தாயுடைய வீட்டில் இருக்கும்போது கர்த்தர் பேசல, தகப்பனுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள இருக்கும்போது கர்த்தர் பேசல, தன்னுடைய சொந்த ஊர்ல இருக்கும்போது கர்த்தர் பேசல. எப்ப பேசுறாரு தெரியுமா? அனாதையாய் வந்து படுத்து கிடக்கும் போது, ஆதரவற்றவனாய் வந்து படுத்திருக்கும் போது, நாளைக்கு என்ன செய்யறோங்கிறதே தெரியாத நிலைமையில படுத்திருக்கும் போதுதான் கர்த்தர் ஒரு வாக்கை கொடுக்கிறாருன்னா, இன்னைக்கு அந்த நிலைமைக்கு நீங்க வந்திருக்கிறீங்கன்னு நினைச்சுக்கோங்க. என் நிலைமை இப்படி இருக்கே பாஸ்டர். இல்லை, கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து அவர் சொன்னதை செய்யணும்னு விரும்புகிறார். அவர் உங்க வாழ்க்கையில் ஒரு முடிவை தரணும்னு விரும்புகிறார். அதனால தான் ஆண்டவர் நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. இன்னொரு வசனத்தை வாசிச்சிருவோமா? எரேமியா 29வது அதிகாரம் 11வது வசனம். ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவைத்தான் நான் உங்களுக்கு என்ன செய்வேன், உங்களுக்கு செய்ய போகிறேன். உங்க வாழ்க்கையில நடக்க போகிற முடிவுகள் எல்லாமே அது தீமையா முடியாது, அது சமாதானமாய் முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இந்த பிரசங்கத்தை நான் எடுக்கும்போது நைட்டு 11 மணி இருக்கும். அப்படிதான் நைட்டு 11 மணி இருக்கும். அப்போ தான் இந்த வார்த்தையை நான் தீர்மானித்தேன். நான் என்னென்னலாமோ பேசலான்னு முடிவு பண்ணேன். இந்த வாரம் முழுவதுமே யோசிச்சுட்டே இருந்தேன், இந்த பிரசங்கம் பண்ணணும், அந்த பிரசங்கம் பண்ணணும், இந்த வார்த்தையை எடுத்து பேசணும்னு சொல்லும்போது எனக்கு நல்லா தெரியும், ஃபைனலாக கர்த்தர் ஒரு டச் பண்ணுவார் என்னைய. சொல்கிறது புரியுதா? நான் என்னென்னமோ பண்ணணும்லாம் நினச்சிட்டு இருப்பேன். நான் கூட யோசித்தேன், என்ன ஆண்டவர் திரும்பவும் இவங்ககிட்ட போய் அழுகாதீங்க, திரும்ப உபத்திரத்தில் போன வாரத்துக்கு முந்தின வாரம் தானே பேசணும் ஆண்டவரே அப்படின்லாம் நான் நினச்சேன். ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த வார்த்தையை நீ கட்டாயமாக என் பிள்ளைகளுக்கு சொல்லணும். என் பிள்ளைகளுடைய கண்ணீரை நான் துடைக்க போகிறேன். ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு முடிவை உண்டு பண்ணி கண்ணீரை துடைக்க போகிறேன். அப்போது இந்த வசனம் அழகாய் சொல்லுகிறது, நிச்சயமாகவே உங்களுக்கு என்ன உண்டு? முடிவு உண்டு. அதுவும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை தான் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தரப்போகிறார். அதனால் நீங்கள் எப்பொழுதுமே எதைத்தான் எதிர்பார்க்கணும். ஆபிரகாம் விசுவாசத்தில் தகப்பனாக இருந்தார்னா அதுக்கு அர்த்தம் என்ன? ஆண்டவர் சொன்னதையும் தாண்டி இவர் நினைக்கிறாரு. ஆண்டவர் சொன்னார் உன் மகனை பலி செலுத்துன்னு. ஆனால் இவர் நினைக்கிறார், நானும் என் மகனும் திரும்பி வருவோம். இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன்னா அதுக்குள்ளே எவ்வளோ ஆழம் இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையிலையுமே நீங்கள் நினைக்கணும், கர்த்தர் என்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நான் கீழாகாமல் மேலாவேன், இன்னைக்கு இருக்கிற போராட்டங்களும் ஆசீர்வாதங்களாய் மாறும். ஏன்னா எனக்கு ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நின்று ஒருத்தன் உங்களை ரொம்ப அவமானப்படுத்திட்டு போயிட்டானா உட்காந்து அழுகாதீங்க. உங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டு சொல்லுங்க, கர்த்தர் இதுக்கு ஒரு முடிவை வைத்திருக்கிறார். அது தீமைக்கு அல்ல, அது சமாதானத்துக்கு ஏதுவைகளாய் இருக்கும். அதுதான் எங்கள் வாழ்க்கையை எடுத்துக்கோங்க. நாங்கள் ஊழியத்துக்கு வருவதற்கு முன்பதாக எத்தனையோ காரியங்கள், ஐயோ முடிவில்லையே முடிவில்லையேன்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருந்தோம். என் வாழ்க்கைலாம் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. படிப்பு வரல, அது வரல, இது வரல, எதுவுமே வரல. ஆனால் கர்த்தர் ஒரு முடிவை வைத்திருந்தார், என்னை ஊழியக்காரனாய் மாற்ற வேண்டும் என்று சொல்லி. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் அதிகமாக கவலைப்பட்டது யாருக்காகன்னு கேட்டால் எங்கள் அக்காவுக்காக கவலைப்படலை, எனக்காக தான் கவலைப்பட்டாங்க. அவங்க அதிகமாக ஜெபிச்சது யாருக்காகன்னு கேட்டால் எனக்காக தான் ஜெபம் பண்ணாங்க. ஏன்னா நான் கடைசி வரைக்கும் மனம் திரும்பாத ஒரு ஊழியக்காரனாக தான் இருந்தேன். ஊழியத்துக்கு வந்ததப்புறம் கூட எனக்கு ஆண்டவர் மேலே ஒரு அன்பே வரலை. ஆனால் ஆண்டவர் ஒரு முடிவை வச்சுருந்தாரா இல்லையா? இன்னைக்கு இந்த இடத்துல என்னை பிரசங்கம் பண்ண வச்சிருக்கிறாருன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் கர்த்தர் ஏதோ பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறாருங்கிற நம்பிக்கையை தான் இந்த செய்தியில் உங்களுக்கு தருகிறார். சாத்தான் நம்மளை அழ வைப்பான், கர்த்தர் நம்மளை ஆறுதல் படுத்துவார். ரெண்டு விஷயம்தான், அதில் நீங்கள் மறந்துடவே கூடாது.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.